அந்த குடும்பம் வந்து 10,000 கொடுத்தா ஒரு 15 குடும்பம். அதே மாதிரி நம்ம ஏஎன்எம் அது மாதிரி ஒரு சில கேட்டகரிக்கு 12,000 ரூபா உயர்த்தி கொடுக்கலாம். அதாவது சோசியல் ஒர்க்கர் வரைக்கும் 12,000 ரூபா உயர்த்தி கொடுக்கலாம். அது கீழே உள்ளவங்களுக்கு 10,000 ரூபா உயர்த்தி கொடுக்கலாம். எல்லோருக்கும் உயர்த்தி கொடுக்கலாம்.
அது நான் டெக்னிக்கலுக்குமா?
அதே நான் அவங்களுக்கு 10,000 உயர்த்தி கொடுப்போம். அவங்களுக்கு அதாவது 10,000 8,000 அது மாதிரி வரும் அவங்களுக்கு. அதையும் உயர்த்தி கொடுக்கலாம் என்று அரசுடைய எண்ணம். அடுத்து ஆஷா பணியாளர்கள் எல்லாம் பேசுறீங்க. இப்போ நம்ம சாதாரண சொல்லியிருக்கோம், நம்மள 18,000 ரூபாய் குறைவான சம்பளம் இருக்கக்கூடாது. நம்ம நிறைய ஒரு எண்ணம் நமக்கு இருக்குது. பிடபிள்யூ கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நம்ம ரொட்டிப்பால் ஊழியர்களுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஆஷா பணியாளர்கள் கிடைக்கின்றவாறு அவர்களுக்கு முன்ன வந்து 10,000 அவங்களுக்கு கிடைக்குது. இன்சென்டிவ் வேறு இருக்கும், ஒரு 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபாய்க்கு அந்த மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் இருக்காது. ஆனால் அவர்களுக்கு 8,000 உயர்த்தி கொடுத்து அவர்களுக்கும் 18,000 ரூபாய் கிடைக்கும்.
பட்ஜெட் அறிவிப்பு பண்ணீங்களா? அந்த அறிவிப்பு மட்டும் சொல்லிருங்க.
புதுச்சேரி நகராட்சி மற்றும் உழவர் நகராட்சி இரண்டையும் இணைத்து புதுச்சேரி மாநகராட்சியாக கொண்டு வருவதற்கு அரசு தீர்மானித்திருக்கு, அதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கு. ஆஷா பணியாளர்களுக்கு 18,000 கிடைக்கிற அளவுக்கு அவருக்கு 8,000 உயர்த்தி கொடுக்கப்படும். இப்போ 7 3 10 10,000 வாங்கிட்டு இருந்தாங்க, 8,000 உயர்த்தி 18,000 கொடுக்கப்படும். என்ன செய்யணும், நர்ஸஸுக்கு 15,000 ரூபாயும் மற்ற டெக்னிக்கல் ஸ்டாஃபுக்கு வரைக்கும் சோஷியல் ஒர்க்கர் வரைக்கும் 10, 15, 12,000, அப்புறம் மற்றவங்களுக்கு 10,000. முக்கியமாக சாத்தியம். நாங்கள் அரிசி அத்தனை செய்வோம், அதில் எந்த வித மாறுபட்ட கருத்துக்கும் இடமில்லை.
உங்ககிட்ட ஏகப்பட்ட துறை இருக்கு, டக்கு முடிச்சு நீங்க பதில் வர எல்லா துறைக்கும்.
மிக மிக முக்கியமான துறைகள்லாம் நம்ம அமைச்சர்லாம் பதில் சொல்லிட்டாங்க, நிறைவான பதில் கொடுத்துருக்காங்க. என்னுடைய நீங்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய துறை இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நிர்வாக